Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற ஜனவரி பதிமூணாம் தேதி ஆருத்ரா தரிசனம், அதாவது திருவாதிரை வருது இல்லையா, அன்னைக்கு செய்கிற மாதிரியான களியும் ஏழுகாய் கூட்டும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு செஞ்சிருக்கிற களி ஏழுகாய் கூட்டு ரெண்டுமே வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு பேர் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாங்க. கூட்டு மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சு வச்சுருக்கிறேன். இதே ஏழுகாய் கூட்டு தான் நம்ம வந்து பொங்கலுக்கும் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதில் போட்டிருக்கிறது எல்லாமே நம்ம நாட்டு காய்கறிகள் போட்டு தான் செஞ்சுருக்கிறோம். சக்கரை பொங்கலுக்காக இருந்தாலும் சரி, வெண்பொங்கலுக்காக இருந்தாலும் ரொம்ப ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாகவும் சொல்லலாம். நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு செய்யக்கூடிய பாரம்பரிய முறைப்படி பொங்கல் பானையில் ரெண்டு பொங்கல் பானை வச்சு சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் எப்படி செய்யணுங்கிறது மெத்தடும், அதே மாதிரி பாரம்பரிய முறைப்படி சக்கரை பொங்கல் பொங்கல் பானையில் பொங்கல் பொங்கி நிறக்க எப்படி செய்யணும் அப்படிங்கிறதும் டீட்டெயில்டாக ரெண்டு வீடியோவாக போட்டிருக்கிறாங்க. ஸோ வீடியோவோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த களியும் கூட்டும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ முதல்ல வந்து ஏழுகாய் கூட்டுக்கு பருப்பு வேக வச்சுக்கலாம். இதுக்காக துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கிறேன். நல்லா கழுவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊறினதுக்கு அப்புறமா ஊறின தண்ணியை கீழே ஊற்றிட்டு ஃப்ரெஷ்ஷான தண்ணி ஊற்றி தான் நம்ம வேக வைக்கணும். இதுக்காக நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது மெஷரிங் கப்பில் தலை தட்டி ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்திருக்கிறேன். இதை ரெண்டு தடவை கழுவிட்டு ஊற வச்சிருக்கிறேன். இப்போ ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு கலந்துக்கோங்க. இதை கலந்ததுக்கு அப்புறமா குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சு ஒரு மிதமான தீயில மூணுலேருந்து நாலு விசில் விடுங்க. ஊறினதுக்கு இருக்கும் பருப்பு நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே ஏழுகாய் கூட்டுக்கு நம்ம காய்கறிகள் வேக வச்சுக்கலாம். அதுக்காக நல்ல ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏழுகாய் கூட்டை பொறுத்த வரைக்கும் காய்கறிகள்னு பார்த்திங்கன்னா ஏழு ஒன்பது அந்த மாதிரி ஒத்தப்படையில் தான் காய்கறிகள் எடுக்கும். முக்கியமாக நாட்டு காய்கறிகள் எடுத்துக்கோங்க. பரங்கிக்காய், பூசணிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, அவரைக்காய், மொச்சை, மாங்காய், முருங்கைக்காய். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வாழைக்காய் இப்போ கட்டாயம் நம்ம சேர்க்கணும். நான் வந்து ஒரே ஒரு வாழைக்காயை தோல் சீவி சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்கு சேர்த்துக்கலாம், சேனக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அது இல்லாமல் கொத்தரங்காய் இந்த மாதிரிலாம் சேர்த்துக்கலாங்க. முக்கியமாக இந்த நாட்டுக்காய்கள் போடுறப்ப தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுலேயே மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது அந்த பாத்திரத்தில் காய்கறிகள் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி, அப்படி இல்லைன்னா குழம்பு பொடி. நான் வந்து சாம்பார் பொடி ஒன்று ஒன்னே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. இதுலேயே ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஏழு காய் கூட்டுக்கு ஒன்னே கால் டீஸ்பூன் உப்பு தாராளமாக போதும். இப்போ அதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை வந்து நம்ம குக்கரில் வேக வச்சோம்னா ரொம்ப குழஞ்சிரும். அதனால தான் இந்த மாதிரி தனியான பாத்திரத்தில் மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. எல்லாமே நல்லா பக்குவமாக வெந்து வரட்டும். இப்போ இந்த காய்கறிகள் பருப்பு ரெண்டுமே வேகிற சமயத்துக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா வறுத்து அரைக்கணும். அதையும் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக நல்ல ஒரு அகலமான பேன் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அதே டேபிள் ஸ்பூன்லேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே மிளகு சேர்த்துக்க போகிறோம். மிளகோட அளவு ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். அடுத்ததாக வெந்தயம். வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன். ரொம்ப அதிகமாக வெந்தயம் சேர்த்துறாதீங்க, கசந்து போயிடும். சீரகமும் அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். அடுத்ததாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா. ஏற்கனவே நம்ம சாம்பார் பொடியும் சேர்த்துருக்குறோம், மிளகு சேர்த்துருக்குறோம். அதனால் நாலு அஞ்சு வரமிளகா சேர்த்தா போதும். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் ட்ரையாகவும் இதை வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக, அதாவது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்க போகிறேன். முக்கியமாக இதில் போட்டிருக்கிற சீரகம் ரொம்ப கருகிடக்கூடாது, ஒரு மாதிரி கடுத்த மாதிரி வாசனை வரும். அதனால் பக்குவமாக வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வறுபட்டுருச்சு இல்லையா? இந்த சமயம் அடுப்பு தீயை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இதில் தேங்காய், அப்படி இல்லைன்னா கொப்பரை தேங்காய் எது வச்சுருக்கீங்களோ ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் துருவி சேர்த்துருக்கிறேன். அதனால் அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு மிதமான தீயிலே வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா ஈரம் போக வறுத்து எடுத்தாச்சு. இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா இதை எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக களி செய்கிறதுக்கும் நம்ம அரிசி பருப்பெல்லாம் வறுத்துக்கணுங்க. அதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். பச்சரிசியில் செய்கிறது தான் விசேஷம். நீங்கள் பொன்னி பச்சரிசி, மாவு பச்சரிசி எது வேணால் எடுத்துக்கலாம். எதுவாக இருந்தாலுமே நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி நிழல்லையே காய வச்சுருங்க. காஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பொரி அரிசி மாதிரி பொரிஞ்சும் வரணும், லைட்டாக செவந்து வரணும். நிதானமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். அரிசி நல்லா பொரிஞ்சு வந்திருக்குது, லைட்டாக செவந்து வந்திருக்கும், கருகிடக்கூடாது. இந்த அளவுக்கு பக்குவமாக வறுபட்டாதான் அந்த களியோட வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப கருகிடுச்சு அப்படின்னா கசந்து போன மாதிரி ஆகிடும். இப்போ இந்த டைம் இதை எடுத்து ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம பொடிக்கணும். இது கொஞ்ச நேரம் ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இதை ஆறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே பருப்பும் வறுத்துக்கலாம். இன்னைக்கு செய்ய போகிற ஒரு கப்பு அரிசிக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கிறேன். இதையுமே நல்லா செவக்க வறுக்கணும். அரிசியும் சே பருப்பும் சேர்த்தாப்படி வறுத்தோம்னா பக்குவமாக வறுப்படாது. அதனால தான் தனித்தனியாக வறுத்துக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், பருப்பும் நல்லா செவந்து வறுபட்டுருச்சு. இதுக்கு மேலே கருக வேண்டாம். இதையுமே நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சிருக்கிற அரிசியோடைய சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே நல்லா ஆறணுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா பொடிச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக வெல்லத்தை கரைச்சிக்க போகிறோம். களிக்கு தேவையான வெல்லத்தை வந்து கரைச்சி நம்ம வடிக்கணும் இல்லையா, அதையும் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கிறோம். அதுக்கு இப்போதைக்கு ஒரு கப்பு தண்ணி இந்த வெல்லத்தை கரைக்கிறதுக்கு சேர்த்துருக்கிறேன். எந்த கப்பில் அரிசி அளக்குறீங்களோ அதுலேயே தான் தண்ணியும் அளக்கணும், நீங்கள் வந்து வெல்லத்தையும் அளக்கணும். அதே கப்லேயே நல்லா தலை நிறக்க ரெண்டு கப் அளவுக்கு வெல்லத்தை பொடிச்சது சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த வெல்லத்தை வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு அடுப்பு தீயை ஆன் பண்ணிடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்ல இந்த வெல்லம் கரையிற அளவுக்கு கரைஞ்சா போதும். பாகுலாம் காய்ச்ச வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கொதிச்சு கரைஞ்சி வந்திருக்கு. இந்த அளவுக்கு கரைஞ்சா போதும். இதையும் தனியாக எடுத்து வச்சிருங்க. இது சூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆறுனாலும் பரவாயில்ல. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே பொடிச்சுக்க போகிறோங்க. முதல்ல களிக்கு நம்ம பொடி அரைக்கிறதுக்காக நல்லா ஒரு பெரிய மிக்சி ஜாராகவே எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வறுத்த அரிசி பருப்பு ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இதை பொடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பாம்பே ரவை இருக்கு இல்லையா, நம்ம கேசரிக்கு செய்கிற ரவை, அந்த மாதிரி குருணை குருணையாக அரைக்கணும். ரொம்ப பெருசாகவும் அரைக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப நைஸாகவும் திரிச்சிட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை விப்பரில் விடுங்க. அப்புறம் ஹை ஸ்பீடில் கொஞ்ச நேரம் அரைச்சிங்கன்னா அந்த ரவை பதத்துக்கு அரைப்பட்டு வந்திருக்கும். இந்த மாதிரி இருந்தாதாங்க இது நல்லாயிருக்கும். இந்த மாவை வந்து சலிக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிருங்க. இதை எடுத்து வச்சுட்டு அந்த ஏழுகாய் கூட்டுக்கும் அந்த பொடியை பொடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். அதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜாரை எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வறுத்த சாமான்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக வழுவழுன்னு அரைச்சிக்கலாம். உங்கள் மிக்சி ஜார் நல்லா பொடிக்கும் நைஸாக அப்படின்னா நீங்கள் பொடியாகவும் திரித்து எடுத்துக்கலாம். நான் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ஏழுகாய் கூட்டுக்கும் தேவையான மசாலாவையும் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு பொடிச்சா போதும், ரொம்ப குருணை குருணையாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம களிக்கு எல்லாமே கிண்ட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நல்ல ஒரு அடிகனமான பாத்திரத்தில் எந்த கப்பில் நீங்கள் அரிசி வெல்லம் அளந்தீங்களோ அதே கப்லேயே அஞ்சு கப்பு தண்ணி இப்போ சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே ஒரு கப்பு நம்ம வெல்லத்தை கரைக்கிறதுக்கு சேர்த்துருக்குறோம். ஸோ மொத்தமாக ஆறு கப்பு தேவைப்படும். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை வந்து வடித்து எடுத்துக்கோங்க. இதில் தூசு மண் இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் அதை கரைச்சோம்.
இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுலேயே வந்து ஏலக்காவை பொடிச்சது ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காவை தட்டிட்டு ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதுலேயே வந்து நெய் சேர்த்துக்க போகிறோம். சக்கரை பொங்கல் மாதிரி இதுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாது. முதல்ல இதை வேக வைக்கிறப்ப ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் ஊற்றிக்கலாம். பிறகு நம்ம முந்திரி பருப்பு வறுத்து போடுறதுக்கு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் நல்லா தளதளன்னு கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம பொடிச்ச அந்த அரிசி பருப்பை சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நெய்லாம் கரைஞ்சி தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா கொதிக்கிறப்ப தான் வந்து கட்டிப்படாமல் இருக்கும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்திங்கன்னா கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். இனிப்பு அப்படின்னால கொஞ்சமாக நம்ம உப்பு போடணும். ஒரு சிட்டிகை மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகம் போட்டுறாதீங்க. அப்போ இனிப்பு சுவையை உங்களுக்கு நல்லா பேலன்ஸ் பண்ணி காட்டும். அதுக்காக தான். இப்போ தண்ணியும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் இதில் பொடிச்சு வச்சிருக்கிற அரிசி பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. அடுப்பு தீயை மீடியத்துக்கும் லோக்கும் நடுவில் வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமான தீயிலையும் வைக்க வேண்டாம், ரொம்ப கம்மியான தீயிலையும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை போட்ட உடனே லைட்டாக கட்டி பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீட்டில் இருக்கிற அந்த விஸ்க் இருக்கு இல்லையா, அதை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா கட்டிகள் எல்லாமே உடஞ்சி வந்துடும். விஸ்கில் நம்ம அப்படி கலந்துக்கிட்டு அடி பிடிக்காம நல்லா கெட்டியாகிற அளவுக்கு முதல்ல வேக வச்சுக்கோங்க. எக்காரணத்துலையும் அடுப்பு தீயை அதிகப்படுத்த வேண்டாம். ஏன்னா நமக்கு வந்து சளிக்கெல்லாம் இல்லை, மாவோட சேர்த்துருக்கனால டக்குன்னு உங்களுக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா கலந்து ஒரு மீடியம்க்கும் லோக்கும் நடு ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா முக்கால்வாசி வெந்து வந்ததுக்கு அப்புறமா இதுலேயே நீங்கள் வந்து கலந்து கலந்து வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வேக வச்சோம்னா பக்குவமாக வெந்துடும். இப்போ அந்த குக்கரில் வேக வைக்கிறதுக்காக அதுக்குள்ளே வைக்கிற ஒரு பாத்திரத்தில் இந்த களியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம டைரக்டாக குக்கரில் வைக்க முடியாதுங்க, ஒரு பாத்திரத்தில் வச்சு தான் நம்ம வேக வைக்க முடியும். இப்போ இந்த களி நம்ம எடுத்து வச்சிருக்கிறத குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த பாத்திரத்தை நடுவில் வச்சுக்கலாம். இந்த களியை மூடி வச்சு தான் வேக வைக்கணும். திறந்து வச்சு வேக வச்சிங்கன்னா பொங்கி கீழே வந்து அந்த தண்ணியெல்லாம் களி ஆகிடும். இப்போ குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சுக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில ரெண்டுலேருந்து மூணு விசில் வேக விடுங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இது வேகட்டும். இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஏழுகாய் கூட்டுக்கு நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா காய்கறிகள், அது எல்லாமே நல்லா பக்குவமாக வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாமே நல்லா பக்குவமாக இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம வேக வச்ச துவரம் பருப்பை சேர்த்துக்குவோம். அந்த பருப்பு கலவையை பார்த்தீங்கன்னா விஸ்கு வச்சு நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிடுங்க. ரொம்ப மசிச்சிட வேண்டாம், ஒன்றும் பாதியமாக பருப்பாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ இதுலேயே நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற அந்த பொடியையும் சேர்த்துக்கோங்க. நான் சொல்லியிருக்கிற அளவு இன்னைக்கு செய்ய போகிற ஏழுகாய் கூட்டுக்கு உங்களுக்கு சரியாக இருக்கும். எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். சப்போஸ் உங்கள் ஏழுகாய் கூட்டு இந்த பொடி பருப்பெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா கெட்டியாக இருக்குது அப்படின்னா தேவையான அளவு கொஞ்சமாக கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். அப்போ சுவை உங்களுக்கு அதிகப்படுத்தி காட்டும். அடுத்ததாக புளி ஊற்றிக்க போகிறோம். புளியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி ஒரு அரை கப்பு போல் அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எதுவுமே பொதுவாக சேர்க்க மாட்டோம். இந்த மாதிரி செய்கிறது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட மண்பானை இருந்துச்சுன்னா மண்பானையில் செஞ்சு பாருங்கள், சுவை ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதையெல்லாம் சேர்த்து கலந்ததுக்கு அப்புறமா நல்லா கொதிக்க விடுங்க. புளியோட பச்சை வாசனை பருப்பு எல்லாம் ஒன்று சேர்ந்து வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சுருந்தேன். நல்லா வெந்துருச்சு காய்கறிகள். கன்சிஸ்டன்சியும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டியில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க. இது பொரிஞ்சிட்டு இருக்கப்பே கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் போட்டு பொரிய விடுங்க. கட்டி பெருங்காயம் இல்லாத பட்சத்தில் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காய பொடியாக கூட நீங்கள் டைரெக்டாக கூட்டுல சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு வரமிளகாயை கிள்ளி போட்டு செவக்க விடுங்க. அது செவந்துக்கிட்டு இருக்கப்பே கொஞ்சமாக கருவேப்பிலையிலையும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ நம்மளோட ஏழுகாய் கூட்டுக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த தாளிப்பை எடுத்து கூட்டுல சேர்த்துற வேண்டியதான். தாளிப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா கலந்து விட்டு கூட்டை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அந்த வாசனை வந்து அந்த கூட்டு ஃபுல்லாக நல்லா பரவி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சு வந்துருச்சு. இதில் கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப சுவையாக செய்யக்கூடிய ஏழுகாய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை மூடி தனியாக எடுத்து வச்சிருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து களியும் வேக வச்சுருந்தோம் இல்லையா, ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்க, அப்போ தான் நமக்கு வெளியில் வராது. களியும் நல்ல பக்குவமாக வெந்து வந்துருச்சு. அது கையில் வந்து இடுக்கியோ அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு க்ளவுஸோ போட்டு அந்த பாத்திரத்தை தனியாக எடுத்துருங்க. இப்போ இந்த களியில் முந்திரி பருப்பை வறுத்துட்டு சேர்க்க போகிறோம். அதுக்காக அதே பாத்திரத்தில் அடிகனமான பாத்திரத்தில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். நெய் நல்லா உருகி காஞ்சதுக்கு அப்புறமா இதில் முந்திரி பருப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. நான் ஒரு எட்டுலேருந்து பத்து முந்திரி பருப்பை உடச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கு அப்புறமா வேக வச்சிருந்த அந்த களியை சேர்த்துக்கோங்க. களியை போடுறப்ப அடுப்பு தீயை வந்து லோல வச்சு சேர்த்துக்கோங்க. களி கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு மீடியம் ஃப்ளுக்கு லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சு இந்த களியை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதில் வாசனைக்காக எடிபிள் கேம்ஃபர், அதாவது பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, கொஞ்சமாக பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக போட்டுற வேண்டாம், போட்டிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது போடுறது விசேஷம், இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பொடி மட்டும் போதும். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப சூப்பரான திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. இந்த களி ஆற ஆற இன்னுமே உங்களுக்கு இறுக கொடுத்து வரும். இந்த திருவாதிரைக்கு இந்த ஏழுகாய் கூட்டும் களியும் செஞ்சு பாருங்க. இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.